ராணி, கவலைப்படாத, நான் போய் அந்த காட்டேரியை உண்டு இல்லைன்னு அழிச்சிட்டு வந்துடுறேன். அவன் வர நேரம் ஆயிடுச்சு, நீ போ.
அடிமைகளே, எனக்காக காத்து கொண்டிருந்தீர்களா? ஆஹா ஹாஹா, எனக்கு எப்படி ஏற்பட்ட அடிமைகள் வாய்த்து விட்டார்கள். எங்கே என் உணவு? ஏன் இந்த தாமதம்? பசி எடுக்கிறது, சீக்கிரம் கொண்டு வாருங்கள் என் உணவை. யாருடா மடையா அங்கே என்னை உற்று உற்று பார்ப்பது? அடிமைகளே, நான் இருக்கும் இடத்தில் ஒரு கொசுவின் சத்தம் கூட கேட்கக்கூடாது என்று உங்களுக்கு அறிவில்லையா? போனால் போகட்டும், மறுபடியும் தப்ப செய்து உங்களை உண்டு இல்லை என்று செய்து விடுவேன். சீக்கிரம் கொண்டு வாருங்கள் என் உணவை. எவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டே இருப்பது? என் மீது பயம் போய்விட்டதா?
டோனி, நல்லா சாப்பிடு. இன்னைக்கு அந்த காட்டேரிக்கு நீதான் உணவு. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப கொழு கொழு கொழுன்னு வை. போடா எலும்பா, ஒரு வாழ்க்கைனால நல்லா வாழ்ந்து சாகணும்டா. அதனாலதான் நல்லா சாப்பிட்டு வாழ்க்கை என்ஜாய் பண்றேன்.
டேய், நான் இடம் பார்க்கனால தான்டா என்னை யாரும் சாப்பிடணும்னு ஆசைப்படலை. உன்னை மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை ஏற்றி வச்சா உன் உடம்புல இருக்க சதையை பார்த்து எல்லாரும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்கடா. குண்டு பூசணிக்கா, இன்னைக்கோட உன் வாழ்க்கையில கடைசி முடிவு. இன்னைக்கு உனக்கு பால் ஊத்த போறது உறுதியாயிடுச்சு. டேய், நல்லா சாப்பிடு சாப்பிடு, இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சுச்சு. ஓ, உன் கடைசி ஆசை இதுதான். பங்கு, இன்னைக்கு உனக்கு சங்கு தாண்டியே. காட்டேரி வர்ற நேரமாச்சு, சாப்பிடு சாப்பிடு.
எப்படி என் நண்பனை காப்பாற்றுவது? ஒரு யோசனை தோன்றவில்லையே. கடவுளே, எனக்கு வழிகொடு. ராணி, எனக்கு ஒரு வழியை சொல். என் நண்பனை எப்படி காப்பாற்றுவது?
ஒன்றும் புரியவில்லையே. ஐயோ, இன்னைக்கு இந்த குண்டு பூசணிக்கு அந்த காட்டேரிக்கு இரையாக போகிறானே, எப்படி காப்பாற்றுவது? இவ்வளவு நண்பர்கள் இருந்து அவனை காப்பாற்ற முடியவில்லையே, என்ன செய்வது? என் குண்டு பூசணிக்காய் ஒரே வாயில போயிருமே, எப்படி காப்பாற்று?
அடிமைகள் எங்கே சென்று விட்டார்கள்? எவ்வளவு நேரம் தான் பசி பசி என்று சொல்வது? எங்கே என் ஒரு இரை?
ஐயோ, எப்படி யோசிச்சாலும் ஐடியா வர மாட்டேங்குதே. ஒன்றும் புரியவில்லை. அடே நண்பா, இன்றைக்கு இந்த குண்டு பூசணிக்காய் பையில நம்ம தான் அந்த காட்டேரிக்கு இரையாக போறோம். இவன் நம்மளை மாட்டி மாட்டி விட்டு மூணாவது நாள் நம்ம வாயில பால் ஊத்தாம விட மாட்டான்டி. ராணி, ஏதாவது தெரிந்ததா? ஆம் ராஜா, பதில் உன்னிடம்தான் உள்ளது. அவன் ஒரு காட்டேரி, ஆனால் நம்மிடமோ எண்ணற்ற வேலையாட்கள் உள்ளனர். நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா அந்த ஒரு காட்டேரிய ஒரே நிமிஷம். சொல்வதும் சரிதான் ராணி. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அவன் ஒருவனை அழித்து விடலாம். பின்பு நம் இனத்திற்கும் விடுதலையாகிவிடும். எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். என்ன அடிமையே, எனக்கு ஒவ்வொரு நாளும் உணவு ஏற்பாடாகிட்டதா? நான் நிறைய அடிமைகளை நாளைக்கு உங்களுக்காக கொண்டு வருகிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம், கொண்டு வா நிறைய அடிமைகளை.
வீரர்களே, நாம் அனைவரும் ஒன்று கூடி ஒரே இடத்தில் இருப்போம். அந்த காட்டேரி எதிர்த்து எல்லாரும் ஒன்று கூடினால் அவனை வீழ்த்தி விடலாம். விடாமல் முன்னேறி செல்லுங்கள்.
சரியா சொன்னீர்கள். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த காட்டேரியை இருந்த இடம் இல்லாமல் அழித்து.
என்ன அடிமைகளே, என்னையே கொல்வது போல் ஏத்து நிற்கிறீர்கள். அவ்வளவு வீரம் வாய்ந்தவர்களா நீங்கள்? எங்கே காணுங்கள், உங்கள் சாகசத்தை காமிங்கள். இதுதான் நல்ல சந்தர்ப்பம். டோனி இளவரசே, சென்று உங்கள் வாயில் உள்ள விஷத்தை அவன் மீது கக்குங்கள். அரசே, என் முகத்தை சிறிது உற்று பாருங்கள். பேசிக்கொண்டே என் விஷத்தை அவன் மீது இறக்கிவிட்டேன். காட்டேரி அழிந்தான். என்னையே அழித்து விட்டீர்களா அடிமைகளே? மீண்டும் வருவேன். அடிமைகளே, மீண்டும் வந்து என் காலில் உங்களை விழ வைப்பேன்.
நீ மீண்டும் வரும்போது பார்ப்போம். இப்போது அழிந்து போ சைத்தானே. காட்டேரியே.
அனைவருக்கும் விடுதலை கிடைத்து விட்டது. இதற்கு என் இளவரசே காரணம். எங்கள் சந்தோஷத்தை பாடி கொண்டாடுவோம். ஓமக்குச்சி, நான் சொன்னேன்லடா, என் நண்பர்கள் இருக்க வரை என்னை யாரும் அசைக்க முடியாதுன்னு. நண்பேண்டா, எனக்காக எதை உயிரை கூட கொடுக்குற என் நண்பன் இருக்க வரைக்கும் எனக்கு எதுவும் இல்லடா. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் காட்டேரி அண்ணனையே கொண்டு விட்டீர்களா அடிமைகளே? உங்களை சும்மா விட மாட்டோம். உங்களை தரமட்டமாக்காமல் நாங்கள் தூங்கவே மாட்டோம். எவ்வளோ தைரியம் இருந்தால் அடிமைகளே என் காட்டேரி அண்ணனையா கொண்டீர்கள்? உங்களை பாதாள சிறைக்கு உள்ளே வைத்து அணு அணுவை சித்திரவதை செய்து அதை நாங்கள் ரசிப்போம். இதற்கெல்லாம் காரணம் இந்த குண்டு பூசணிக்காய் தான்.
குண்டு பூசணிக்காய் உன்னால் தான்டா என் அண்ணையினும்.
இவனால் தான் இவ்வளவு பிரச்சனை உண்டானது. இந்த அடிமையில் கொண்டு விட்டார்கள். உன்னை சும்மாவே விட மாட்டோம். உன்னை ஒவ்வொரு நாளும் வச்சு சித்திரை செய்து அதில் நாங்கள் சந்தோஷப்படுவோம். உன்னை காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்க. உன்னை காப்பாற்ற என் எலும்பு நண்பன் வருவான். காத்திரு.